Krishna. Hi Krishna. Now we are very uh, fortunate to have Hare His Holiness Bhakti Purushottam Swami. Maharaj will be giving class on the importance of initiation and the duties of a disciple to his guru. So everyone, please listen very carefully to Maharaj's invaluable class. Hare Krishna. प्लीज़् आल् आफ़् यू चान् टुगेदर् वित् मी मङ्गलाचरणं नाम अनवरं चेत् मङ्गलाचरणं सलवान् ॐ अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनसलाकया चक्षुरोन्मिलितं जयन तस्मै श्रीगुरवे नमः नमः विष्णुपदाय કૃષ્ણપૃષ્ઠાય ભૂતલે શ્રીમતે જય પતાકા સ્વામિને નામિને નમાચાર્ય પાય કૃપાપદાયને ગૌરકથાધામદાય નગર ગ્રામતાડિ નમા વમ વિષ્ણુપદાય कृष्णप्रस्था श्रीमते भक्ति स्वामी ने नमस्ते सारसुति देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषुन्नवादी पाश्चातणे वाकतरो कृपा सिंधु भैच पति पावनेभ्यो वैष्णवभ्यो नमो नम जय श्री कृष्ण चैतन्न प्रभुनंद श्रीअत गाधर श्रीवासधिश्री गौरभक्तवृंद हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे मुख तमहंग बाचल पंगु लंग गिरी जत्कृपात महंगे श्री चैतन्य श्रीचैतनेश्वर सो टुडे इज द डे ऑफ लाइफ

ஸோ விர் கோயிங் ஹரிநாம் தீக்ஷா ஃப்ரம் குரு மஹாராஜ் என்று பெறப்போகிறீர்கள் ஸோ பக்தி பிராக்டிஸ் ப்ரொசஸ் இன் பக்தி பக்தியில் அறுபத்தி நான்கு அங்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது குரு ஆஸ்ரய அதில் முதல் வந்து குருவிடம் ஆசிரையை எடுப்பது தட் ஆல் ஆஃப் யூ ஹாஃப் டெக்கன் அஸ்ரே சிக்ஸ் மந்த் ஒன் இயர் டூ இயர் பிஃபர் ஆல் ஆஃப் யூ மஸ்ட் ஹாப் டெக்கன் குரு ஆஸ்ரய் பிஃபர் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி குரு ஆசிரையை நம்ம வந்து எடுத்துருக்கணும் சாஃப்ட்வேர் குரு ஆஸ்ரயா தென் தீக்ஷா குரு ஆசிரையை எடுத்த பிறகு நாம் வந்து தீக்ஷை பெறுகிறோம் முதல் வந்து குரு ஆசிரிய ரெண்டாவது வந்து திக்ஷை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கட்டளைகளை பின்பற்றுவது நார்மல் வெரி சீரியஸ் பார்டே

திக்ஷா கிரகணம் மீன்ஸ் திவ்ய ஜான ததாத்து திக்ஷா கெட் திவ்ய ஜானம் குரு மூலமாக நாம் திவ்ய ஞானத்தை பெறுகின்றோம் ஸோ வாட் இஸ் திஸ் திவ்ய ஜானம் திவ்ய ஞானம் என்றால் என்ன திவ்ய ஜானம் மீன்ஸ் தி நாலேஜ் அபவுட் தி செல்ஃப் திவ்ய ஞானம் என்றால் ஆத்மாவை பற்றிய ஆத்மாவை பற்றிய அறிவு

ஸோ தட் ரிலேஷன்ஷிப் இஸ் சொருப்பானுபந்தி தர்மம் ஆர் கான்ஸ்டியூஷனல் தர்மம் அந்த நிலை தான் நம்மளுடைய உண்மையான தர்மம் அண்ட் தட் தர்மம் இஸ் ஜிபர் சொரூப் ஸ்வரூப் தர்மம் ஜிபர் சொரூப் ஹாய் கிருஷ்ணர் நித்யதாஸ் தட் வீ ஆர் இட்டர்னல் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் நாம் பகவான் கிருஷ்ணருடைய தாசன் அப்படின்றத புரிந்து கொள்வது இட்டர்னல் சர்வன்ட் மீன்ஸ் உயி ஒர் சர்வெண்ட் ஆஃப் கிருஷ்ணா நான் எவ்ரிபடி இன் திஸ் பிளானட் தர் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் ஃபியூச்சர் தில் ரிமைன் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா இந்த எல்லாருமே நிரந்தரமான சேவகன் என்னவென்றால் எல்லாருமே எப்போதுமே பகவானுக்கு சேவகன் அப்படின்றத புரிந்து கொள்வது ஓன்லி டிஃபரன்ஸிஸ் சம்டைம்ஸ் உயி அண்டர்ஸ்டாண்ட் வி சர்வண்ட் ஆஃப் கிருஷ்ணா சம்டைம்ஸ் உ டூ நாட் அண்டர்ஸ்டாண்ட் ஆர் உட் அக்செப்ட்

இந்த கிருஷ்ண பிரேமத்தை நாம் எப்படி UIPித்து கொள்வது ஜஸ்ட் லைக் த இஸ் எ பர்னிங் சார் கோல் இப் யூ லீவ் ஃபார் சம் டைம் அவுட் சைடு இட் will become black சார் கோல் சார் கோல் இ நோ சரி சரி சோ சரி த பர்னிங் சார் கோல் சம் டைம்ஸ் யூ லீவ் இட் அவுட் சைடு becomes black நாம் கரியை வந்து பையில வச்சிருந்தோம்னா அதுல வந்து பூரா அந்த கருப்பு கலர் வந்து அப்பிக்கிறது பட் இன்சைட் சர்க்கோல் தி ஸ்பார்க் ஆஃப் ஃபயர் இஸ் தேர் ஆனால் அந்த கரியின் உள்ளே நெருப்பு பொரி உள்ளது இஃப் யூ ஃபேன் இட் எகன் ஃபேன் வில் கம் அதை நாம் வந்து விசிறி விட்டோம் என்றால் அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நெருப்பு வெளியில் வருகிறது சேம் ஏ தி கிருஷ்ண கான்சியஸ்னஸ் தி ஸ்பார்க் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் Krishna Prema is there within our heart. So, we have to fan it. We have have to to fan fan it. it through the process of Shrabana and இதே நமக்கு அனைவருக்கும் உள்ளேயும் கிருஷ்ண பிரேமம் அப்படின்றது உள்ளே இருக்கின்றது வந்து விசிறி விட வேண்டும் அந்த என்னவென்றால் என்று இதை வந்து நம்ம திரும்ப கொண்டு வருகிறோம் அதனால் தீட்சை அப்படின்றது சீரியஸான விஷயம் திஸ் இஸ் நாட் அ ஃபேஷன் பீப்புள் ஆர் குரு அவுட் ஆஃப் ஃபேஷன் திஸ் இஸ் நாட் அ ஃபேஷன் திஸ் வெரி சீரியஸ் சப்ஜெக்ட் மேட்டர் குருவை ஏற்றுக்கொள்வது ஒரு பெருமைக்காக அல்ல ஃபேஷன் பெருமைக்காக அல்ல இது வந்து ஒரு சீரியஸான விஷயம் அண்ட் கேன் ஃபாலோ தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆஃப் ஆஃப் குரு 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 பை தி ஹாஸ் நோ மீ தென் ஐ கேன் ஃபாலோ இன்ஸ்ட்ரக்ஷன் குருவினுடைய கட்டளைகளை நாம் அந்த குருவின் கருணையினால் பின்பற்றுகிறோன்றதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் வாழ்வின் இலக்கு என்னவென்றால் நாம் எப்போதும் குருவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதான் இலக்காக இருக்க வேண்டும் வில் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் எது ஆன்மீக குருவை திருப்தி செய்யும் சந்தோஷப்படுத்தும் ஒரு முறை பக்தர்கள் கேட்குறாங்க

மற்ற நாம் கொடுக்க வேண்டும் அதனால்தான் நம்மளுடைய குருமாராஜா சொல்றார் இன்று என்னுடைய சீடர்கள் நாளை குருவாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றார்

ஞானத்தை நாம் பெறுகிறோம் குருவிடமிருந்து நாளைக்கு அதை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம் ஸோ ஒன் கேன் கிவ் நாலேஜ் ப்ராப்பர்லி இஃப் ஹி ரிசிப்ஸ் நாலேஜ் ப்ராப்பர்லி எப்போது ஒருத்தரால் சரியான ஞானத்தை மற்றவருக்கு கொடுக்க முடியும் என்றால் ஒருவர் சரியாக ஞானத்தை பெற்றிருந்தால் அவரால் சரியாக கொடுக்க முடியும் ஒன் கேன் ஸ்பீக் ப்ராப்பர்லி இஃப் ஹி லிசன்ஸ் ப்ராப்பர்லி ஒருவர் எப்போது சரியாக பேச முடியும் என்றால் சரியாக கேட்டிருந்தால் அவரால் சரியாக பேச முடியும் ஒன் கேன் பிரீச் ப்ரோ பிராக்டிஸ் ப்ராப்பர்லி யாரால் பிரச்சாரம் செய்ய முடியும் என்றால் சரியான அந்த வழிமுறையை பின்பற்றினால் அவரால் பிரச்சாரம் செய்ய முடியும் our body, mind, intelligence, everything fully to guru and krishna

इनिशन से गुजरात निकल महाराज सर्विस இருக்கிற சேவைகளிலே மிகச்சிறந்த சேவையாக எது கருதப்படுகிறது என்றால் ஒரு ஆத்மாவை கிருஷ்ணருடைய பாதத்தில் நாம் சேர்ப்பது வந்து சிறந்த சேவைன்னு சொன்னார் தட் இஸ் பெஸ்ட் புஷ்பாஞ்சலி கிருஷ்ணன் லைக்ஸ் அதுதான் சிறந்த புஷ்பாஞ்சலி கிருஷ்ணருக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த புஷ்பாஞ்சலி குருமிங் ஆஸ் பீப்புள் அண்டர் தி பீட் ஆஃப் கோவிந்தா கிருஷ்ணா அதனால தான் குரு மகாராஜர் எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன சொல்கிறார்னா பிரச்சாரம் செய்யுங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள் மக்களை வந்து கிருஷ்ணருடைய பாதத்துக்கு அழைச்சிட்டு வாங்கன்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க ஸோ குரு மகாராஜன் பிரபுபாத் ஹர் தி ப்ரொசஸ் ஆஃப் பக்தி இஸ் வெரி சிம்பிள் ப்ரொசஸ் ஆஃப் பக்தி இஸ் வெரி சிம்பிள் இந்த பக்தி வழிமுறை மிக எளிதானது அப்படின்னு சொல்லப்படுது டு ப்ராக்டிஸ் இட் இஸ் வெரி ஈஸி பயிற்சி செய்வது எளிமையானது கேவலோ ஆனந்த கந்தா திஸ் இஸ் பிளிஸ்ஃபுல் ப்ரோசஸ் இது வந்து ஆனந்தமயமான வழிமுறை சுசுகம் கர்த்தும் அபயம் சுசுகம் சுகம் சுசுகம் வெரி பிளீசிங் அண்ட் இட்டர்னல் கிஃப்ட் இட்டர்னல் பிளேசர் இது வந்து எப்போதுமே ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு வழிமுறையாக கூடப்படுவது ஸோ ஆல் ஆஃப் யூ சுட் டூ கிருஷ்ண கான்சியன் ஃபேமிலி லைஃப் நீங்கள் எல்லாரும் கிருஷ்ண பக்தியை குடும்பத்திலிருந்து பின்பற்று கிருஷ்ணர் சன்சார்கரோ சடி அனாச்சார் ஜிபெதயா கிருஷ்ண நாம் சர்வ தர்ம சார் தி எஸன்ஸ் ஆஃப் ஆல் ரிலிஜன் ஆர் ஃபோர் திங்ஸ் எல்லா மத கொள்கைகளும் நான்கு விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு கிருஷ்ணர் சன்சார்கரோ மேக் யுவர் ஃபேமிலி கீப்பிங் கிருஷ்ண இன் சென்டர் குடும்ப வாழ்க்கையில் கிருஷ்ணரை மையமாக வையுங்கள் ஸோ மேக் அவர் ஃபேமிலி கீப்பிங் கிருஷ்ணன் சென்டர் இஸ் நாட் தட் யூ கீப் கிருஷ்ணா இன் யுவர் பிரம்மஸ்தான் கிருஷ்ணர் நாட் லைக் தட் அப்படின்னா கிருஷ்ணரை வந்து ஒரு முக்கியமான இடத்துல வைக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது கீப்பிங் கிருஷ்ணா இன் சென்டர் ஆஃப் அவர் ஃபேமிலி மீன்ஸ் ஃபாலோயிங் கிருஷ்ணஸ் ஆர்டர் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் கிருஷ்ணருடைய கட்டளைகளை நாம் பின்பற்ற வேண்டும் டோன்ட் கிவ் அப் யுவர் ஃபேமிலி லைஃப் குடும்ப வாழ்க்கையை விட வேண்டியen என்ற அவசியம் இல்லை சடி อนาचार गिव அப் தி sinful activities எதை விட வேண்டும் என்றால் பாவகரமான வாழ்க்கையை நாம் விட வேண்டும் become merciful to all the living entities ஜீவே दया நாம் மற்ற எல்லா ஜீவன்கள் மீது கருணையோடு இருக்க வேண்டும் ஒரு பக்தனுடைய நிலை என்னவென்றால் எந்த அளவு மற்ற ஜீவன்கள் மீது கர்மையோடு இருக்கிறான் என்றதும் அதம் பக்திர சாமிரித்தி டிஸ்கிரைப்ட் டிவர்டி ஹாஸ்வாலிட்டம் பக்தி ரசாமரத சிந்தில் இதைப் பற்றி பேசப்பட்டிருக்கிறது அதில் ஒரு குணம் கூறப்படுகிறது ஜகத் பிரினம் மீன்ஸ் ஹவ் யூ பிகம் டிவர்சி எவரிbody லைக் யூ நீங்க பத்தர்னு சொன்னா உங்களை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் விரும்ப வேண்டும் உங்களை சிம்டம் யூ லைக் எவரிbody ஆல்சோ அதேபோல் நீங்களும் மற்றவர்களை விரும்ப வேண்டும் so this is one way how i can understand

நான் எல்லார் மேலும் அன்போடு இருக்கிறேனா அப்படின்றது மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம் இஃப் ஐம் ஐ லவ் சம் பீப்புள் ஐ ஹேட் சம் பீப்புள் ஐ எம் நாட் குட் டிபார்ட் நான் சில வேரை விரும்புகிறேன் சில வேரை வந்து வெறுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு நல்ல பக்தனாக கருதப்படுவது இல்லை ஸோ அண்ட் தட் கண்ட் ஆஃப் நேச்சர் ஆஃப் லவ்விங் எவ்ரிபடி அரேஜஸ் வித் இன் அவர் ஹார்ட் தட் மீன்ஸ் யூஆர் ப்ரோக்ரெசிங் இன் கிருஷ்ண பக்தி நம்ம மற்றவங்கள்லாம் மற்றவங்களையும் விரும்புகிறோம் அவங்க மேலே அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறோம்னு வருது அப்போ தான் நம்மளுடைய பக்தியில் நம்ம முன் முன்னறிகிறோம்னு அர்த்தம் ஸோ இன் திஸ் வே டுடே இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டே ஃபார் ஆல் ஆஃப் யூ டுடே இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டே வெரி ஸ்பெஷல் டே ஃபார் ஆல் ஆஃப் யூ உங்களுடைய வாழ்வில் இந்த நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது ஸோ யூ ஹாவ் ஆல்ரெடி டேக்கன் குரு அஸ்ரே

ஒரு நிலை இருக்கு பலராம் பிரபு வந்து வான பிரசரத்துக்கு ஒரு ஒரு அமைப்பை உருவாக்குகிறார் அப்படின்னு ஐ திங்க் மதுரை

কোয়াজডিং আচ্ছা মন বিষ্ণু প্রভু কি নাম এ প্রভু তুমি বলবে দশার প্রার্থনা কে বলবে আর কে বলবে নমস্কার নমস্কার এরপর কি হবে ஹரே கிருஷ்ணா ஸோ ஐ ப்ரே ஃபார் ஆல் ஆஃப் யூ ஆன் தியர் ஆஸ்பிஷஸ் பர்த்டே நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன் பிறந்த நாள் உங்களுக்கு இன்று பர்த் ஃப்ரம் தி ஊம்பர் மதர் ஒரு பிறப்பு தாயின் மூலம் வருவது அண்ட் டுடே யூஆர் டேக்கிங் பர்த் ஃப்ரம் மாட்டார் இன் தாயின் மூலமாக இன்று உங்களுக்கு பிறப்பு கிடைக்கிறது அண்ட் வாட் இஸ் தி டிஃபரன்ஸ் டேக்கிங் பர்த் ஃப்ரம் தி ஊம் ஆஃப் தி மதர் அண்ட் டேக்கிங் பர்த் டுடே பர்த் டே வாட் இஸ் தி டிஃபரன்ஸ் அதாவது தாயின் கருவின் மூலமாக ஒரு பிறவி எடுப்பதற்கும் வேத தாயின் மூலமாக பிறவி எடுப்பதற்கும் என்ன வித்தியாசம் தி டிஃபரன்ஸ் இஸ் ஒன் யூ டேக் பர்த் ஃப்ரம் யுவர் மதர்ஸ் ஓம் யூ பிகம் கம்ப்ளீட்லி அக்யான் நீங்கள் ஒரு தாயின் கருவிலிருந்து வர்றப்ப முழுமையான அறியாமையில் இருக்கிறீர்கள் டு ஆனால் இன்றைய பிறப்பு பிறவி வந்து முழுவதுமே ஞானம் நிறைந்தது கருப்பையில் இருக்கும் போது ஏழாவது மாதத்தில் பரமாத்மா நமக்கு நம்மள் வருகிறார் Then you pray to Paramatma, Oh, so much suffering. Prabhu, please release me. This time I take birth, I only will worship you. Ayya, this <laughs> <Luck, laughs> is a lakh manu. Lakh, lakh, lakh. Lakh, lakh. Lakh, lakh, lakh. Amati, this is an <laughs> <it> like, <laughs> like cold storage? potato cold storage inside? <laughs> <Yeah>. So, nam e lath <laughs> maatham iru karappa, Bhagavanida mandhu veng dihirom. भगवाने ये भगवान है इन्हें खा पाते हैं अपन चुले टेल भगवान प्लीज रिलीज मी फ्रॉम दिस दिस टाइम आई टेक बर्थ आई विल ओनली वर्शिप यू नथिंग एल्स इन्हें इन द कष्ट तलंद विड़े पड़ती ना ना नूनई मट्ट में वाली पार्टी सेवे ने इन्हें इन द कष्ट तलंद विड़े पड़ते अपन चुले वेंडी करों भक्ति बिनो ठाको राइटिंग जानन जठरे छिलाम जखान विषम बंधन पासे एक बार प्रभु देखा दिया मरे बंचिल ए दिन दासे माय लॉर्ड ஒன்ஸ் யூ கிவ் மி தர்சன் தென் நவ் ஐ எம் டிப்ரைபர் ஊம் ஆஃப் மை மதர் ஒன்ஸ் யூ கிவ் மி தர்சன் நான் என்னுடைய தாயின் கருவியில் இருக்கும் போது ஒரு முறை எனக்கு தாங்கள் தரிசனம் செய்தீர்கள் பகவானே ஜனம் பொடி மயாஜலை சம்திங் தட் பர்த் யூ ஆனால் நான் பிறந்த பிறகு நான் உங்களை மறந்து விட்டேன் ட்ரெக்கிங் பர்த் அண்ட் ஓம்ப அப் மதர் இஸ் அக்யான் அண்ட் ஃபர்கெட் நாம் தாயின் கருவிலிருந்து பிறவி எடுப்பது நாம் வந்து அறியாமைன்னு சொல்கிறோம் அது வந்து பகவானை மறந்து விடுகிறோம் அண்ட் டுடேஸ் டேஸ் டெக்கிங் பர்த் இஸ் ஃபுல் ஆஃப் நாலேஜ் அண்ட் அ ஃபுல் ஆஃப் ரிமெம்பரன்ஸ் ஆஃப் காட் இன்றைய ஆன்மீக பிறப்பு அப்படின்றது வந்து நாம் முழுமையான ஞானம் உடையது எப்போதும் இறைவனை பகவானை ஞாபகத்தில் வைத்துக்கொள்கிறோம் ஸோ டு டேஸ் பர்த் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பர்த் அண்ட் ரியல் பர்த் இதுதான் முக்கியமான பிறவி ஸோ தட்ஸ் வை யூ ஹாப் டு விகம் வெரி வெரி சீரியஸ் ஃப்ரம் டூ டே இன்றையிலிருந்து நாம் வந்து நீங்கள் சீரியஸாக இருக்க வேண்டும் சீரியஸ் இன் ஃபாலோயின் குருஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சீரியஸ்னா என்ன அர்த்தம்னா குருவினுடைய கட்டளைகளை பின்பற்றுவதில் நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும் பிராக்டிஸ் அவர் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் லைஃப் நைஸ்லி அண்ட் ப்ரீச் டு அதர்ஸ் ஸோ இந்த பக்தி பாதையை நல்ல முறையில் பயிற்சி செய்யுங்க இதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க ஜெய் சில பிரபு பாது கே ஜாய் குரு மகாராஜ கே ஜாய் சமீபத்த பக்த பிருந்தா கே ஜாய் கௌர பிரமானந்தே ஹரி ஹரி ஹரிவோ थैंक यू सो मच नंबर भक्ति पुरुषोत्तम स्वामी महाराज की श्रील गुरु महाराज की